சாமனகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே என்ற அந்த விநாயகனை வணங்கி எந்த ஒரு வேலையை, எந்த ஒரு பேச்சோ, எந்த ஒரு பாடலோ, எந்த ஒரு விஷயமோ எது தொடங்கினாலும் விநாயகரை வணங்கி கும்பிடணும் அப்படின்றது நம்முடைய ஒரு ஐதீகம். விநாயகருடைய சிலை இல்லைன்னா கூட பொதுவாக நம்ம வீட்டில் இருக்க ஒரு மஞ்சள் பொடியில் கூட ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுருவான். இல்லை அதில் காட்சி தரலைன்னா கூட ஒரு விநாயகரை ஒரு சாணத்தில் பிடிச்சி வச்சா கூட அங்கே விநாயகர் வருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நம்மகிட்ட உண்டு. அப்படிப்பட்ட அந்த உலகத்தில் இந்த உலகத்தை படைத்த சிவன் பார்வதி அவங்களுடைய முழு முதற் குழந்தை அவர் விநாயகப் பெருமான். அதுக்கப்புறம் சக்தி தன்னுடைய மகனாக உருவாக்கப்பட்ட விநாயகருக்கு பிறகு சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட முருகப்பெருமான். இது போக பைரவர், வீரபத்திரன் அப்படின்னு நிறையா குழந்தைகள் சிவனுடைய அருளாலே இருந்தாலும் இந்த ஹரி என்ற பெருமாளுக்கும் அரண் என்ற சிவனுக்கும் பிறந்தவர் தோன்றியவர் ஹரிஹர சுதன் ஐயப்பன். ஏன்னா மகிஷி என்ற அரைக்கு கேட்ட வரம் என்ன அப்படின்னா, சிவனும் பெருமாளும் இணைந்து உருவாகக்கூடிய ஒரு சக்தியால தான் தனக்கு இறப்பு வேணும் அப்படின்னு கேட்டது. அப்போ பெண்ணால் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையால் மகிஷிக்கு அழிவு கிடையாது. அதனால தான் அன்றைக்கு ஹரி அரண் இருவரும் இணைந்து அங்கே ஒரு குழந்தை தோன்றினார். அவரா ஐயப்பன். எப்படி தோன்றினார்? ஏன்னா பத்மாசூரன் அப்படின்னு ஒரு அசுரன். இந்த பத்மாசூரன் அப்படின்றவன் சிவன்கிட்ட வாங்கின வரம் என்ன? யார் தலையில் நான் கையை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பலா போகணும், அதான் வாங்கின வரம். அப்போ வாங்கிய வரத்தை சிவனிடத்திலே சோதிக்கணும் அப்படின்னு நினைச்சார். அப்படி நினைச்சவர் என்ன பண்ணாரு? சிவனையே திரத்தினாரு. சிவன் எங்கெங்கேயோ ஓடி இறுதியாக அவருக்கு பயந்து ஒவ்வொரு உலகமாக ஒவ்வொரு இடமா ஒளிந்து கொண்டு சென்றார். பெருமாள் பார்த்தாரு, ஒரு மோகினி வடிவம் எடுத்து. ஏன்னா பெருமாள் நிறைய இடத்துல மோகினி வடிவம் எடுத்திருக்காரு. அதில் முக்கியமான ஒரு இடம் இந்த இடம். அப்போ பெருமாள் ஒரு பெண்ணினுடைய வடிவமாக மோகினியுடைய வடிவமாக வரும்போது அந்த பத்மாசுரன் பெருமாளுடைய அழகிலே மயங்கி அவர் மேலே ஆசைப்படுறார். அப்போ மோகினி வடிவம் எடுத்த பெருமாள் என்ன சொன்னார்? போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னாரு. குளிக்கிறதுக்கு எங்கேயுமே நீர்நிலை கிடையாது. அப்போ பசுவினுடைய கால் குழம்பு, அது கால் தடம்பட்ட இடத்த ஒரு குழி இருக்கும் இல்லையா, அதில் நீர் இருந்ததா, அந்த நீரை எடுத்து உங்கள் தலையில் தடவுங்க, நீங்கள் குளித்ததுக்கு சமம் அப்படின் போது எடுத்து தன்னுடைய தலையிலே வைத்து கொண்டார். வாங்கின வரம் அவனுக்கே சாபமாக மாறுச்சு. ஏன்னா யார் தலையில் கையை வச்சாலும் அவங்க எரிஞ்சு போயிடுவாங்கன்னு தானே வரம் வாங்கியிருக்கேன். அதன்படி அவர் எரிந்த பிறகு அந்த மோகினி வடிவம் எடுத்த பெருமாளை சிவன் பார்த்தாரு. இருவரும் இணைந்ததாலே அங்கே ஐயப்பன் என்ற கலியுக வரதன் பிறந்தார் அப்படின்றது புராணம். இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழனிக்கோ ஒவ்வொரு சபரிமலைக்கோ போகும்போது மாலை போடுவாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா மரக்கட்டையில் மாலை போடுறோம். ஆனால் பொதுவாக இந்த ஐதீகமாக முறையாக மாலை போடுறவங்க எப்படி போடுவாங்கன்னா, அந்த துளசி மணிகளிலான மாலை போடணும். அதில் பார்த்தீங்கன்னா 108 மணிகள் உள்ள மாலை போடணும். எண்ணி பார்த்தா 108 இருக்கணும். ஏன் 108? இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா ராசி அப்படின்னா 12, மேசம், ரிஷபம், மிதனம், கடகம், சிம்மம், கன்னி, இந்த வரிசையில் மொத்தம் 12 ராசி. நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 27. கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நவகிரகம் 9 கிரகம். அப்போ ராசி 12, கிரகம் 9, 12 9 21, நட்சத்திரம் 27, 27 21 48. தமிழ் வருடம் மொத்தம் 60. அப்போ 60 48 108. அப்போ தமிழ் வருடம், ராசி, நட்சத்திரம், கிரகம் இது எல்லாமே ஒன்றிணைத்து தான் ஒரு மாலை போடும் போது கூட 108 மணிகளிலான மாலை போடணும் அப்படின்னு நம்முடைய இந்து மதத்திலே ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க அப்படின்னா கன்னிச்சாமி கட்டாயமாக போவாங்க. ஏன்னா அந்த மகிஷி என்று சொல்லக்கூடிய அரக்கி அழிந்த பிறகு அதிலிருந்து மஞ்சள் மாதா என்ற அழகான ஒரு பெண் தெய்வம் உருவானது. அந்த பெண் என்ன கேட்டுச்சு? ஐயப்பனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டாங்க. ஐயப்பன் என்ன சொன்னாரு? என்னைக்கு என்னுடைய சபரிமலைக்கு கன்னிச்சாமி வரலையா அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னார். இன்னைக்கும் நாளடைவிலே ஒவ்வொரு நாளும் அந்த கன்னிச்சாமிகளுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் இருக்கே தவிர குறைஞ்சு போனதா கருத்து இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய ஆலயத்திலே அந்த கார்த்திகை மாதத்தில் இருந்து அந்த மகர ஜோதி வரைக்கும் தான் அந்த நட திறந்திருக்கும். அதுக்கு ஒரு கணக்கு உண்டு. ஆனால் தமிழ் மாதத்திலே முதல் தேதி மாதந்தோறும் குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் சபரிமலையில் நட திறப்பாங்க. அப்படி திறக்கிறதுக்கு முன்னாடி, இந்த நடையை மூடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களா, ஒரு மூடை நிறையா ஐயப்பனுக்கு விபூதி கொட்டுவாங்க. ஒரு கையில் தண்டம், இன்னொரு கையில் ருத்ராட்ச மாலை, அந்த மாலை கொடுப்பாங்க. அப்போ அந்த ஜபமாலை கொடுத்து அந்த நடையை சாத்தி ஒரு விளக்கேற்றி மூடிடுவாங்களாம். மூடி அந்த ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த கதவை திறந்து பார்க்கும்போது இந்த கையில் கொடுத்தாங்கல்ல தண்டமும் ஜபமாலையும், இது ரெண்டும் இன்னைக்கு மாறி இருக்குமா. அந்த ஏற்றி வச்சாங்க இல்லையா விளக்கு, அது ஒரு மாதத்துக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த அர்ச்சகர் கதவை திறக்கும் போது தான் அந்த விளக்கு அமருமா. இன்றைக்கும் ஐயப்பன் கோயிலில் சபரிமலையில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கருப்புனாலே பொதுவாக நம்ம மதத்தில் ஆகாத ஒரு நிறம்னு சொல்லுவோம். கருப்பு நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. கருப்பு பொட்டு கூட அந்த குழந்தை பெத்த நேரத்தில் மட்டும்தான் அந்த பெண்கள் உபயோகப்படுத்துவாங்க. ஆனால் சபரிமலைக்கு மாலை போடுறவங்க மட்டும் கருப்பு நிறத்தில் ஆடை உடுத்தி போகிறாங்கல்ல, ஏன்? அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா சனீஸ்வர பகவானிடத்துல ஐயப்பன் சொன்னாரா, என்னுடைய பக்தர்களை நீங்கள் தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னார். இது என்னங்க, என்னை படைச்ச சிவனே இருந்தாலும் அவரையும் பிடிக்கிறதானே எனக்கு வேலை. ஒரு நேரத்தில் நாரையா சிவன் எனக்கு பயந்து மாறினாரு, நான் போய் கிளிரா மாதிரி அவர் தொண்டையில் பிடிச்சிக்கிட்டேன். அதனால தான் சனியை முடிச்ச நாரை கிளிற பிடிச்சி முழுங்குச்சான்னு ஒரு பழமொழி கூட நாட்டில் உண்டு. அவரையே விட்டு வைக்க மாட்டேன், அது எப்படிங்க நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஏற்றுக்கிறவேன்னார். அப்போ ஐயப்பன் கேட்டாரா, பொதுவாக ஒரு சனீஸ்வரன் பிடிச்சா அவங்க என்னென்ன கஷ்டப்படுவாங்க? வீட்டில் ஒரு மனைவி பிள்ளைகளை விட்டு ஒதுங்கி இருப்பாங்க, ஒரு சோப் போட்டு கூட குளிக்க மாட்டாங்க, நல்லா ஆடை உடுத்த முடியாது, தலைக்கு எண்ணெய் வைக்க முடியாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அந்த கட்டாந்தரையில் தான் விரிச்சு படுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு சாமியாருடைய வாழ்க்கை என்னமோ அதைத்தான் இந்த சபரிமலைக்கு மாலை போடுறவங்க மட்டும் வாழ்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அந்த சனீஸ்வரன் பிடிச்சா என்ன கஷ்டப்பட்டு வாழ்வாங்களோ அந்த வாழ்க்கையை எனக்கு மாலை போடுற பக்தர்கள் அந்த 48 நாளுக்குள்ள அனுபவிப்பாங்க. அவங்கள மட்டும் நீங்கள் எந்த தொல்லையும் பண்ணக்கூடாதுன்னு ஐயப்ப சுவாமி சனீஸ்வரர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி ஐயப்ப சுவாமி சனீஸ்வரருக்கு பிடித்த நிறமான கருப்பு நிறத்தை என்னுடைய பக்தர்கள் அணிவாங்க அப்படின்னு அவருக்கு கொடுத்த வாக்கின்படி தான் இன்னைக்கும் இந்த சனீஸ்வரருக்கு பிடிச்ச கருப்பு நிறத்தை சபரிமலைக்கு போகிறவங்க அணிஞ்சு போட்டுட்டு போகிறாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. அதுக்கு நம்ம முன்னோர்கள் மறைபொருளாக ஒவ்வொரு விஷயத்தை வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஐயப்ப சுவாமியை இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி அந்த சிலை ஒரு சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக நெருப்பில் சேதமடைஞ்சிருச்சான். சேதமடைஞ்ச காரணத்தினால இன்னைக்கு சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பனுடைய சிலையை யார் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த பிடிஆர்னு சொல்லுவாங்க, பழனிவேல்ராஜன் அவர்களுடைய குடும்பத்தால், அதாவது நம்ம தமிழராலே செய்து கொடுக்கப்பட்டதுதான் இன்னைக்கு ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த சிலை. ரெண்டு சிலை செஞ்சாங்களா, ஒன்று சபரிமலையில் இருக்குது, இன்னொன்று நம்ம மதுரையில் மேலமாசி வீதி ஐயப்பனுடைய ஆலயத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட கருத்துக்கள் காரணங்கள் எல்லாமே அடங்கியது தான் ஐயப்பனுடைய ஆலயம். இன்னும் அவரை பற்றி நிறையா விளக்கங்கள்லாம் உண்டு.
இல்லை, மிகவும் சிறப்பு சிறப்பு.
இருந்தாலும் நான் சரி,
ஐயப்பனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நேற்று ஒரு நாடம் செஞ்சேன், முருகனை பற்றி சொன்னீங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி சிவனை பற்றி. ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒரு விஷயங்களை சொல்லும் பொழுது அது மக்களுக்கு போய் இது விழிப்புணர்வு சேர்த்து என்னண்ணே இதோட கைத்தட்டலாம், கைத்தட்டலாமே.
நன்றி நன்றி.
ஏன்னா இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, ஏதாவது ஒரு விளக்கத்தை மாற்றி சொல்லுங்க சொல்கிறீங்கன்றீங்களா, சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஒரு அலசலை.
ஆமாம், சொல்கிறதே சொல்லாமே.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம், அக்னி நட்சத்திரம் இன்றைக்கி 4ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
இப்போ ஆங்கில கணக்குப்படி விடிஞ்சிருச்சுல, இன்றைக்கி 5ஆம் தேதி ஆயிடுச்சு.
ஆ ஆமாம்.
அப்போ அந்த 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் அப்படின்றது சித்திரை மாதத்தில் ஆரம்பிக்குது. இதுக்கு அறிவியலில் என்னன்னாலும் காரணம் சொல்லட்டும், ஆனால் நம்மளோட காரணம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. மகாபாரதத்தில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் யமுனை நதிக்கரையில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பகுதியிலே காண்டிபவனம் அப்படின்னு ஒரு வனம். இந்த காண்டிபவனத்தை நோக்கி ஒரு வயதான ஒரு முதியவர் வந்தார். வந்த முதியவர் கிருஷ்ணனை பார்த்து, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு உணவு வேண்டும்னார். அப்போ கிருஷ்ணன் சொல்லிட்டார், வந்திருக்கக்கூடிய நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, அக்னி பகவான், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், ஒரு பெரிய மன்னர் பல வருடங்களாக தவம் பண்ணார். அந்த யாகத்தில் நிறையா நெய்யை ஊற்றி யாகம் பண்ணதுனால எனக்கு உடல் வந்து மந்தமாக இருக்குது. அதனால் இந்த காண்டி பவனத்தில் இருக்கக்கூடிய மூலிகை மருந்து மரங்களை உண்டாத்தான் எனக்கு செமிக்கும், ஜீரணிக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஓஹோ.
அப்படி ஜீரணிக்கும் அப்படின்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணாங்க, சரி அப்போ நீங்கள் வந்து இந்த காட்டை வந்து நீங்கள் இரையா உண்ணலாமே அப்படின்னார். யாரு? கிருஷ்ணன். இல்லை, இந்திரனை நான் உள்ள நுழைஞ்சாலே மலையை ஏவி என்னை உள்ள போகடாமல் தடுக்கிறாரு அப்படின்னும் போது அந்த இந்திரனை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இந்த அக்னி பகவானுக்கு முத 7 நாள், அடுத்து நடு 7 நாள், அடுத்து கடை 7 நாள், 3 7 மொத்தம் 21 நாள் கொடுத்தாங்க. அந்த 21 நாளை தான் இன்றைக்கி நம்ம அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த முதல் 7 கடுமையான வெப்பத்தையும், அந்த அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் மிதமான வெப்பத்தையும், அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் மிக குறைவான வெப்பத்தையும் தரும். காரணம் என்னன்னா, அக்னி பகவானுக்கு கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த வாக்கு. அந்த வாக்கு தான் இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் என்ற பெயரிலே நம்முடைய ஆன்மீகம் கூறும் கதை இதுதான். அதனால தான் அர்ஜுனனுக்கு காண்டிப வில் கொடுத்தாரு. அர்ஜுனனுக்கு காண்டிபன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு பேர் வந்தது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையத்தை நம்ம தாண்டி வந்தோம் இல்லையா, அந்த பகுதிக்கு முற்பட்ட பகுதி ஒரு காலத்தில் வெறும் மலையாக இருந்ததா.
ஆமாம்.
அதை மல்லி என்ற பெண் ஆண்டா. அந்த பெண்ணுக்கு வில்லி கண்டன் அப்படின்னு 2 பிள்ளைங்க. அப்போ அந்த வில்லி கண்டன் என்ற 2 பிள்ளைகளை வேட்டைக்கு போனாங்க. 2 பேரும் பிரிஞ்சிடுறாங்க. கண்டனை காணா. வில்லி ஒரு ஆலமரத்துக்கு கீழே உறங்கினார் தேடி அயர்ந்துட்டு. அப்ப அங்கே ஒரு சாமி காட்சி கொடுத்தார். யாரு? வடபத்திர சாய் என்று சொல்லக்கூடிய பெருமாள் காட்சி கொடுத்து, நீ தேடிக்கிட்டு இருக்க உன்னுடைய சகோதரன் சிங்க அடித்து இறந்து போயிட்டான், இந்த பகுதியை நகரமாக்கி இந்த ஆலமரத்துக்கு கீழே இந்த புத்துக்குள்ளே இருக்க என்னைய வெளியில, அதாவது தெய்வமாக இந்த இடத்துல ஒரு கோவில் எழுப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த வில்லி என்று சொல்லக்கூடிய மல்லியினுடைய மகள் அந்த புத்துல இருந்த அந்த சாமிக்கு ஒரு கோவில் எழுப்பினாரு. அதைத்தான் வில்லி புத்திலிருந்து அந்த சாமிக்கு கோவில் எழுப்புனதுனால வில்லி புத்தூர்னு பேர். அதைத்தான் இன்றைக்கி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். யார்? வடபத்திர சாய் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஆலயம். அதை தான் இன்றைக்கி நம்ம தமிழகத்தினுடைய முத்திரை சின்னம் ஓமாந்தூர் ராமசுவாமி ரெட்டியார் அவர்களுடைய காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு அடையாளத்தையும் குறிப்பிடாத ஒரு கோபுரம் எது அப்படின்னா.